சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை பார்க்குற அனைவரும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஊமை நாடகம் பாகம் இருபத்தி ஒன்று. சரிடா கண்ணா, வெந்து போன இடம் அப்படித்தான் எரிச்சல் இருக்கும். அதுக்கு போய் அழலாமா? நீ அழறது எனக்கு நெஞ்சுக்குள்ளே வலிக்குதடி தங்கம் என்று விஸ்வா குரல் குழைய கொஞ்சினான். எதிர்முனையில் என்ன பேசினார்களோ தெரியவில்லை. மறுபடியும் விஸ்வா சற்று உரக்கவே பேசினான். சரி சரி, நான் வந்து அந்த காயம்பட்ட இடத்துல முத்தம் கொடுக்கிறேன், வலி போயிடும். ஏ என்னடி சி, நேற்று கொடுத்தப்போ வாங்கிக்கிட்ட இன்னைக்கு என்ன வெக்கம்? அதெல்லாம் முடியாது, நான் முத்தம் தருவேன், நீ வாங்கித்தான் ஆகணும். ஆனால் காயம் இருக்கிற இடம் மட்டும் இல்லை, வேற எனக்கு பிடிச்ச சில இடத்துலையும் கொடுப்பேன். பொடி பைத்தியக்காரி, என்னை எவனும் தடுக்க முடியாது. உனக்கும் எனக்கும் கல்யாணம்னு எனக்கு லைசன்ஸ் கிடைக்கப் போகுது. அப்புறம் ஏன் நான் யாருக்கும் பயப்படணும்? சரி, நான் நேரில் வரேன், இப்போ என்னோட மாமூலை கொடுத்துட்டு வச்சிடட்டுமா என்றவன் மொபைலை உதட்டருகே வைத்து அழுத்தமாக சில முத்தங்களை பதித்துவிட்டு இணைப்பை துண்டித்து போனை பாக்கெட்டில் போட்டுக்கொண்டான். விஸ்வா திரும்புவதற்குள் பாலா பைக் அருகே வந்து விட்டிருந்தான். விஸ்வா பைக்கில் ஏறி அமர்ந்ததும் வண்டியை ஸ்டார்ட் செய்து கிளப்பிய பாலனின் உடலும் மனமும் நெருப்பாய் தகித்தது. என்ன ஒரு பொய் வேடம் போட்டு என்னை ஏமாத்திருக்கா? கல்யாணம் பண்ணிக்க போறேன் கிட்ட தினமும் முத்தம் வாங்கிக்கிட்டு என்னையும் அலக்களிக்கிறா. எல்லாம் எதுக்காக? வேணான்னு சொல்லிட்டு வந்த என்னையே உன் காலில் விழ வைக்கணும் தானே? அடி பாவி, உன் வஞ்சகம் மாறவே இல்லையா? நீ இங்கே வந்தன்னைக்கே சொன்னியேடி நானும் இவரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம்னு. அப்போவே உன்னை இந்த வீட்டிலேருந்து விரட்டியிருக்கணும். ஆக மொத்தம் நீயும் இவனும் கொஞ்சுறதை பார்த்து நான் வெம்பி சாகணும், அதுக்காகத்தானே இங்கே வந்த? அது மட்டும் நடக்கவே நடக்காதடி என்று வண்டியின் வேகத்தை விட பாலனின் சிந்தனைகளின் வேகம் அதிகமாகவே பயணித்தது. வரும்போது பேசிக்கொண்டு வந்தவன் திரும்ப போகும்போது மௌனமாக போவதின் காரணம் புரியாமல் விஸ்வாவும் அமைதியாக வந்தான். பாலாவின் மனநிலை மிகவும் மோசமாக இருந்தது. ஒரு நாளில் பூத்து குலுங்கி காய்ந்து கனிந்து அன்றே கருகிப்போன தன் காதலை எண்ணி எண்ணி குமைந்தது அவன் நெஞ்சம். வீட்டுக்கு வந்ததும் விஸ்வா பைக்கிலிருந்து இறங்கி அவசரமாக மாடிக்கு ஓட, ஓ முத்தமிட எவ்வளவு வேகமாக ஓடுகிறான் பாரு என பாலனின் மனம் அவனுக்கு சுட்டிக்காட்டியது. கடைக்குள் நுழைந்தவன் நேராக பின்புறம் சென்று முன்பு பூஜை அறையாக இருந்து இப்போது ஸ்டோர் ரூமாக இருக்கும் அறையின் கதவை திறந்து உள்ளே நுழைந்து கதவை மூடினான். கதவில் சாய்ந்து நின்றவனின் நெஞ்சை துக்கம் அடைக்க முகத்தை இரு கையாலும் மூடிக்கொண்டு கோவென்று கதறி அழுதான். அப்பா இறந்த போது கூட கண்ணீர் விடாதவன் இன்று தன் காதல் பொய்த்து போனதாக எண்ணி அழுதான். ஒரு ஆண் எதற்காக அழுதால் எவ்வளவு அவமானம் என்று புரிய அதற்கும் சேர்த்து அழுதான். தான் எவ்வளவு கேவலமாக தோற்கடிக்கப்பட்டிருக்கிறோம் என்ற களி விரக்தியிலேயே கண்ணீர் இன்னும் அதிகமாக பெருகி வழிந்தது. ஒரு துரோகிக்காக அழாதே என்று அவன் மனம் எச்சரிக்கை செய்தாலும் அதை உதாசீனப்படுத்திவிட்டு அழுதான். இந்த மூன்று நாட்களாக நடந்த சம்பவங்களெல்லாம் நினைத்து நினைத்து வருந்தினான். அதன் கையெழுத்து போட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சே, அதுக்கப்புறமும் அவ மேலே ஆசை வச்சது உன் தப்பு. அவ தான் வந்ததுமே சொன்னாளே நான் அவளைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு. அதன் பிறகு அவளை ரசித்தது உன் தப்பு என்று அவன் உள்ளம் கொந்தளித்து குமறியது. எப்போதாவது பகல் வேளையில் கடையில் கூட்டமில்லாத போது பாலா அந்த அறையில் வந்து படுத்து ஓய்வெடுப்பது வழக்கம். அதனால் எப்போதும் ஒரு பாயும் தலையணையும் அந்த அறையில் இருக்கும். இப்போது அழுது ஓய்ந்த பாலா அப்படியே மடிந்து அமர்ந்து அந்த பாயிலேயே படுத்துக்கொண்டான். மாடிக்கு சென்று நேராக பல்லவி படுத்திருந்த பாலனின் அறைக்குள் நுழைந்த விஸ்வா, பல்லவி நான் உடனே மதுரைக்கு கிளம்புறேன். மஞ்சுவுக்கு காலில் வெந்நீர் சிந்தி காயமாயிடுச்சாம். எரியுது வலிக்குதுன்னு ஃபோனில் ஒரே அழுகை. என்னால் அவளை அந்த நிலைமையில் விட்டுட்டு இங்கே இருக்க முடியல. நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு பெட்டியில் தனது பொருள்களை எல்லாம் எடுத்து வைத்து கொண்டான். பல்லவி சாந்தாவுக்கு ஃபோன் செய்து மஞ்சுவுக்கு என்ன நடந்தது என்று விசாரித்துவிட்டு விஸ்வாவிடம், காயம் ஒன்றும் பெருசா இல்லையாம் விஸ்வா. அம்மா தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் வந்தாங்களாம். இப்போ அவ கூட நீங்க இருக்கணும்னு விரும்பினா கட்டாயம் கிளம்பி போங்க. நான் இங்கேயே இருக்கிறேன் என்று சொன்னாள். புன்னகையுடன் அவளை ஏறிட்ட விஸ்வா, என் மனசை புரிஞ்சுக்கிட்டதுக்கு thanks பல்லவி. நான் ஆண்டிக்கிட்டையும் பாலாக்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்புறேன் என்று கூறிவிட்டு அற அறை கதவை நெருங்கியவன் மறுபடியும் வந்து, அப்புறம் பல்லவி, பாலா ஏதோ மூட் அவுட்டில் இருக்கார் போலிருக்கு. வரும்போது என்கிட்ட சரியாகவே பேசலை. நீ வேற அவரை ஏதாவது வெறுப்பேற்றி இன்னும் டென்ஷன் ஆக்காத. பாலா கொஞ்சம் சென்சிட்டிவான ஆளாக இருக்காரு. அதனால் நீ கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்க ப்ளீஸ் என ஒரு சகோதரனாக வாஞ்சையுடன் அவளுக்கு எடுத்து கூற பல்லவி சிரிப்புடன் சரிங்க சீனியர் என்று தலையசைத்தாள். விஸ்வா ஒரு அவசர வேலையாக போவதாக பேச்சியிடம் கூறிவிட்டு பாலனிடம் சொல்லிக்கொள்ள கடைக்கு வந்தான். அண்ணன் ரொம்ப தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு படுத்திருக்காரு, எழுப்பணுமா என்று கடை பையன் வேலு கேட்க, வேண்டாம் தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டும், நான் அப்புறமா ஃபோனில் சொல்லிக்கிறேன் என்று விட்டு காரில் கிளம்பினான். அவனுடைய செல்பேசி பேச்சை அரைகுறையாக கேட்டுவிட்டு ஆயிரத்தெட்டு தப்பு கணக்கை போட்டு குற்ற உயிராய் கிடைக்கும் ஒருவனை பற்றி ஏதும் அறியாமலேயே போய்விட்டான் விஸ்வா. அத்தோடு பாலா அன்று இரவு பதினோரு மணிக்கு கடையை அடைத்து விட்டுதான் மாடிக்கு வந்தான். வந்தவன் பசி இல்லை என்று கூறிவிட்டு வறண்டாவில் போய் படுத்துக்கொள்ளவும் பல்லவி மெதுவாக அவன் அருகில் போய் அமர்ந்து, என்ன பாலா சாப்பிடாம படுத்துட்ட, கொஞ்சமாச்சும் ஏதாவது சாப்பிடேன் ப்ளீஸ் என்று கெஞ்சினாள். அவளை நிமிர்ந்து பார்த்த பாலா, நீ மட்டும் ஏன் இங்கே இருக்க, அவன் கூட போக வேண்டியது தானே, சீ நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி, போயிடு, என் மூஞ்சியிலே முழிக்காத போயிடு என அடக்கி வைத்த குரலில் புலியாய் உருமினான். அவனின் இந்த கோபத்தை கண்டு பல்லவி மிரண்டு போனாள். நேற்று வரை கண்களால் சிரித்தவன் இன்று கனலாய் கொதிப்பதன் காரணம் புரியாமல் திகைப்புடன் அவனிடத்திலிருந்து நகர்ந்தாள்.
அன்று மட்டுமல்ல, அதன் பின் வந்த இரண்டு நாட்களும் கூட அவனை யாருமே நெருங்க முடியாத அளவிற்கு நெருப்பாய் கொதித்தான் பாலா. என்ன நடந்தது, ஏன் இப்படி தகிக்கிறான் என்று புரியாமலேயே மாமியாரும் மருமகளும் தகித்துப் போனார்கள். அவனுடைய கோபத்தை தாங்க முடியாமல் கண்ணீர் சிந்தும் மருமகளைக் கண்டு வருந்தினாள் பேச்சி. மறாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை. எப்போதும் ஞாயிறு அன்று கடையை திறப்பது கிடையாது. ஆனால் அன்று கடையை திறந்து வைத்துக் கொண்டு இருந்தவனை அவனது நண்பர்கள் சிலர் பார்க்க வந்தனர். சிறிது நேரம் கழித்து கடைப்பையன் வந்து கடை சாவியை கொடுக்க, பாலா எங்கடா போனான் என்று பேச்சி கேட்டாள். அண்ணனோட ஃப்ரெண்டுங்க மூணு பேர் வந்து பைக்கில் கூட்டிட்டு போயிட்டாங்க. இளஞ்சியில புது கல்லு இறக்குறாங்களாம், வாடா போய் குடிச்சிட்டு வரலான்னு கூட்டிட்டு போனாங்க என்றான் வேலு. சரி நீ போ என்று அவனை அனுப்பிவிட்டு பாலனுக்காக காத்திருந்தனர் இருவரும். காதலுக்கு தனிமை நண்பன் என்றால் தன்மானம் மிகப்பெரிய எதிரி. காதலிக்க ஆரம்பித்தவுடன் பணம், பதவி, அந்தஸ்து, புகழ், குடும்பம், நட்பு, வெற்றி, தோல்வி, பசி, தூக்கம், இரவு பகல், வெட்கம், துக்கம், இன்பம், துன்பம் எல்லாவற்றையும் துறந்துவிட்ட நீ தன்மானத்தையும் துறந்துவிடு. காதலை தன்மானத்தோடு அணுகினால் அந்த காதல் ஜெயிக்காது. நண்பர்களுடன் இரண்டு பைக்கில் கிளம்பினான் பாலா. இளஞ்சியை அடுத்த ஒரு கிராமத்தில் இருந்த தென்னந்தோப்புக்குள் போனது அவர்களின் பைக். வண்டியை மறைவாக நிறுத்திவிட்டு நால்வரும் இறங்கி அங்கிருந்த ஒரு குடிசைக்குள் நுழைந்தார்கள். மண்பானையில் இருந்த கல்லை லிட்டர் அளவால் அள்ளி வேறொரு பிளாஸ்டிக் மக்கில் அளந்து ஊற்றிக் கொண்டு இருந்தவனிடம் காசை கொடுத்துவிட்டு அவன் கொடுத்த கல்லை வாங்கி இவர்கள் எடுத்து வந்த இரண்டு லிட்டர் வாட்டர் கேனில் ஊற்றி நிரப்பிக் கொண்டு வெளியே வந்த வழியே பைக்கை கிளப்பினார். ஏ எனக்கு ஒன்றும் ஆகாது கொடுங்கடா குடு என கோபமாக இரைந்து கத்தியபடி எழுந்து நண்பனை நெருங்கியவன் எதையோ நச்சென்று மிதிக்க என்னவென்று குனிந்து பார்ப்பதற்குள் பாலனின் வலது கால் நடுவிரலில் தனது முத்திரையை பதித்தது அந்த கொடும் விஷமுள்ள கருவேலம் பாம்பு. பாலா துள்ளி விலகினானே தவிர ஐயோ என்று அலறவில்லை. அவன் மனநிலை அலற இடம் கொடுக்கவில்லை போல. ஆனால் நண்பர்கள் பாம்பை கவனித்து விட்டார்கள். அதில் ஒருவன் ஐயோ கருவேலம் பாம்புடா பாலா காலுக்கு கீழே இருந்துதான் வந்துச்சு என்று கூறிவிட்டு பாம்பு போன திசை பார்க்கும் முன் அது மறைந்து விட்டிருந்தது. பாலா காலை உதறுவதை பார்த்து ஒருவன் டேய் பாலா உண்மையை சொல்லுடா, பாம்பு உன்னை கொத்திடுச்சா என்று கலவரத்துடன் கேட்கவும் பாலா ஆம் என்று தலையசைத்தான். அவ்வளவுதான். அத்தனை பேரும் கையிலிருந்த கல்லை தூர எறிந்துவிட்டு பாலா காலடியில் அமர்ந்து காலை பரிசோதித்தனர். சரியாக வலதுகால் நடுவிரலில் பாம்பின் பல் தடம் தெரிந்தது. கடித்தது கொடிய விஷமுள்ள பாம்பு என்றாலும் மூவரும் திரண்ட கண்ணீரை கட்டுப்படுத்தி பதட்டத்தை ஒதுக்கிவிட்டு ஒருவன் பைக்கிலிருந்து ஃபர்ஸ்ட் எய்டு பாக்ஸை எடுத்து அதிலிருந்த ரோஸ் நிற பேண்டேஜ் துணியை எடுத்து கணுக்காலுக்கு சற்று மேலே கட்டுப்போட மற்றொருவன் பாலனின் காலை அசையாமல் பிடித்து கொள்ள மூன்றாம் அவன் தன் பர்சிலிருந்து சிறு பேனாக்கத்தியை எடுத்து பாம்பு கடித்த இடத்தில் சரக்கென்று கிழிக்க ரத்தம் பீறிட்டது. கீழே அமர்ந்து என்னவோ செய்கிறார்கள் என்று அலட்ட அலர்ட்டாக நின்றிருந்த பாலா விரலை கத்தியால் கிழிக்கவும் வலியால் துடித்து அடப்பாவிங்களா எதையும் சொல்லிட்டு செய்யுங்கடா என கோபமாக அலறி காலை விடுவிக்க முயன்றான். மூவரும் விடவில்லை. ஏகப்பட்ட ரத்தம் வழியும் வரை காலை அழுத்தி பிடித்து கொண்டனர். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.